ஈரோட்டில் தொடர்ந்து மருத்துவ உதவிகளுக்காக நிதி உதவி செய்து வரும் நண்பர்கள் ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலசங்கம் மற்றும் கருங்கல்பாளையம் நண்பர்கள் ஆகியோர்கள் இணைந்து வருட வருடம் பழனி யாத்திரை செல்லும் முருகன் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். மேலும் மருத்துவ சிகிச்சைகளுக்காக சிரமப்படுபவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை இடைவிடாது செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து ஈரோடு கருங்கல்பாளையத்தில் வசிக்கும் வெள்ளிங்கிரி தம்பதிக்கு பதினாறு வருடங்களுக்கு பிறகு பிறந்த பெண் குழந்தைக்கு தலையில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு அறுவை சிகிச்சைக்காக எட்டு லட்சம் ரூபாய் தேவைப்படுகிறது என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருந்தார். இதனை அறிந்த ஸ்ரீ முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவகர்கள் நலசங்கம், கருங்கல்பாளையம் நண்பர்கள் இணைந்து ஒரு வாரத்தில் ரூபாய் ஒரு லட்சத்து பதினாறாயிரம் திரட்டி பெண் குழந்தையின் பெற்றோர்களிடம் நேரில் சென்று வழங்கினர்.
இந்தா குட்டிமா.
வாரம் ஐம்பது நூறு அந்த மாதிரி போடுங்க. வெளியிருந்து ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி எல்லாருமே இப்போ எங்கள் இதில் மகளிர் எல்லாருமே வந்து இணைஞ்சு எல்லாம் ஒற்றுமையோடு எல்லாம் நாங்கள் செயல்பட்டு.
ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வெ வெள்ளிங்கிரி. நான் கருங்கல்பாளையத்தில் கிருஷ்ணன் வீதியில் குடியிருக்கிறேன். என் பொண்ணு பேர் நித்யஸ்ரீ. எனக்கு பதினாறு வருஷம் கழிச்சு தான் எனக்கு குழந்த பிறந்தது. எனக்கு குழந்தைக்கு மண்டையில் சில ஆப்ரேஷன் இருக்குது. என்கிட்ட பணம் போதிய பணம் இல்லை. அதனால் மக்கள் அனைவரும் உதவி கேட்டேன். முன் வந்து முருகப்பெருமான் அன்னதானம் சமூக சேவை நலசங்கம் எனக்கு உதவி பண்ணாருங்க. ரொம்ப நன்றி. அவங்க ஒரு லட்சத்தி பதினாறாயிரரூவா கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் குழந்த ஆப்ரேஷனுக்கு உதவியாக இருக்குது. அனைவருக்கும் ரொம்ப நன்றி.